Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் ஒரு kara vadai தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இது வந்து பண்ணுறதுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு 3 பொருளை வச்சு தான் நம்ம இதை வந்து பண்ண போகிறோம். இது வந்து நம்ம வந்து அரிசி, பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சி தான் பண்ண போகிறோம். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி உள்ளாடி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சூப்பரான ஒரு ரெசிபி. இப்போ வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துடுங்க. 1/4 கப் அளவுக்கு உளுந்து, 1/4 கப் அளவுக்கு வடைப்பருப்பு, அப்படி இல்லைன்னா கடலைப்பருப்பு எடுத்துக்கிடுங்க. நீங்கள் வந்து இட்லி அரிசி இல்லாட்டு 1/4 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துடுங்க. அந்த மூணையுமே ஒன்றா போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வச்சு ஒரு 2லேருந்து 3 வாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போகும். அதனால நல்லா வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நல்லா போடும்போது தான் அதிலேருந்து வரக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்துடும். இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே தூர ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிடலாம். அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றக்கூடாது, அதோட கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிடுங்க. ஒரு 3 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு இப்போ பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, உளுந்து எல்லாமே நல்லா ஊறிட்டு இந்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து வடித்து எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 3 காஞ்ச மிளகா, இப்போ இதில் கொஞ்சோண்டு மட்டும் அதிலேருந்து எடுத்து போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. அப்போ தான் அது வந்து அந்த வத்தல் வந்து நல்லா வந்து அரைஞ்சி வரும். அதனால தான் இப்போ மீதி இருக்கக்கூடிய பருப்பு, உளுந்து எல்லாத்தையுமே போட்டுட்டு கொஞ்சமாக அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. அதனால தான் இப்போ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாகவே நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. அப்போ தான் அந்த வடை வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால தான் இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாவோட பக்குவம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இட்லி மாவெல்லாம் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்துகிட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லிக்கீரை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுவிடுங்க. கூடவே கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உள்ளியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே போட்டுடலாம். இதில் வந்து மிளகா நம்ம வந்து போட வேண்டாம், ஏன்னா வத்தல் போட்டு அரைச்சதுனால. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். பார்க்க வந்து இட்லி மாவு மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இட்லி மாவு எடுத்து ஊற்றும் போது எவ்வளோ திக்காக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்தாலே தெரியும், இப்படி தான் இருக்கணும். இப்போ இதை வந்து வச்சிடலாம். இதுக்கு ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிடுங்க. கூடவே 2 சின்ன உள்ளி, ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே ஒரு சின்ன பல் பூண்டு, கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா அந்த சைடிஷ் வந்து இந்த தேங்காய் சட்னி வந்து சூப்பராக இருக்கும் அந்த வடைக்கு. அதனால தான் நம்ம வந்து சட்னி அரைச்சிருக்கோம். அரைச்சிட்டு இதை வந்து பவுலில் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன உள்ளி பொடியாக கட் பண்ணி போட்டு அதையும் போட்டு தாளித்து இதிலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சட்னி வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து வடையை வந்து ரெடி பண்ணிடலாம்.
வடை வந்து ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பில் வந்து எண்ணெயை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து சூடாக்கி வச்சுருக்கணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்து நம்ம இட்லி ஊற்றுறது ஊற்றுவோம்ல, அதே மாதிரி சின்னதாக வந்து ஊற்றிக்கிடலாம். இந்த வடைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஷேப்லாம் இருக்காது. நம்ம வந்து அந்த ஆப்பையிலேருந்து எவ்வளோ மாவு வருதோ அந்த ஷேப் மாதிரி தான் அது வந்து வரும். ஆனால் வடை வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அரிசி தான் இதில் வந்து நிறைய சேர்ந்துருக்கிறதுனால வெளியில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளாடி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நல்லா வந்து பொரிஞ்சிட்டு தீ வந்து அதிகமாக வச்சிடாதுங்க. வைக்கும்போது வெளியில் நல்லா கருகிரும், உள்ளே வேகாது. இப்போ வந்து அந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து வடையை வந்து எடுத்து வச்சிடலாம். சூப்பராக இருக்கும் வடை. அதுவும் இல்லாமல் இந்த சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். தனியாக சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அரிசி, உளுந்து, பருப்பு எல்லாமே எப்போவுமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். ஈஸியாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் வந்து இந்த வடையை வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து அரை கப் அளவுக்கு தான் போட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா வடை வந்து நிறையா இருக்குது. அதே மாதிரியே நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.